போகவே கூடாத பேய்கள் மட்டும் வாழும் ரெண்டு சிவன் கோயில்கள். இந்த கோயில் முழுக்க வெறும் பேய்கள் தான் இருக்கு. ரெண்டாவது இடத்துல கிரடு டெம்பிள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமானுஷ்யமான கோயிலாக சொல்லப்படுது. காரணம், இந்த கோயிலுக்கு நீங்கள் ஆறு மணிக்கு மேலே உள்ளே போனீங்கன்னா நீங்கள் சரியாயிடுங்க. இல்லை ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலை தொட்டிங்கனாவும் நீங்கள் சரியாயிருங்க. காரணம், இந்த கோயிலுக்கு விதிக்கப்பட்ட சாபமும் அந்த இடத்துல இருக்கிற அமானுஷ்யமான பேய் விஷயங்கள் தான். ஒரு முனிவர் வந்து தன்னோட சிசியனை பார்த்துக்க சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. பட் அந்த ஊர் மக்கள் சரியாக பார்த்துக்கவே இல்லை. அவன் இறந்தே போயிடறான் பட்னியாலே. ஸோ அப்போ திரும்ப அந்த முனிவர் பார்க்கும்போது சிசியன் இறந்ததை பார்த்து அவர் ஷாக் ஆகிறார். ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே சாபம் கொடுத்தாரு. இந்த மாதிரி என்னோட சிசியனை நீங்கள் பார்த்துக்கவே இல்லை, அதனால் நான் உங்களுக்கு சாபம் கொடுக்குறேன். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த கோயிலுக்கு போகவே முடியாது, இங்கே இருக்கிற சாமியை கும்பிடவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் கல்லாயிடுங்க, இல்லை செத்தே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்து அந்த முனிவர் அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வெளியே ஏகப்பட்ட சிற்பங்கள் அப்படியே கல் சிற்பங்களாக இருக்கும். அதாவது மனித சிற்பங்கள், கல் சிற்பங்கள் இருக்கும். அவங்க எல்லாருமே ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலுக்குள்ளே போனீங்களோ அந்த கோயிலை தொட்டுவங்க எல்லாருமே கல்லா மாறிட்டாங்களாமா. ஃபர்ஸ்ட் இடத்த பார்த்தீங்கன்னா கங்கன்மாதா டெம்பிள். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பேய் சிவன் கோயில்னா அது இந்த கோயில் தான். காரணம், சிவனுக்காக பேய்களே ஒரே இரவில் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். சிவன் வந்து பேய்கள்கிட்ட எனக்காக ஒரு கோயில் கட்டுங்க, அதே ஒரே இரவுக்குள்ள கட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு நைட்டுக்குள்ளே கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவங்க விடியதுக்குள்ளே கட்ட முடியாத காரணத்துக்காக அந்த பேய்கள் எல்லாருமே அந்த கோயிலை பாதியில் நிற்க வச்சுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுச்சுங்க. ஸோ ஓடி போட்ட பிறகு அது வந்து ஒரு பேய் கோயிலாக மாறிடுச்சு. சிவனுக்காக கட்டப்பட்ட ஒரு பேய் கோயில்னா அது இந்த கோயில் தான். அதுவும் பேய்களே சேர்ந்து சிவனுக்காக கட்டின ஒரு கோயில் இந்த கோயில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து கொஞ்சம் சூரிய ஒளி மறைஞ்ச பிறகு கூட யாருமே போக மாட்டாங்க. காரணம், இந்த இடத்துல இன்னும் ஏகப்பட்ட பேய்கள் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களால் நம்பப்படுது.